ஆடிப்பெருக்குன்னு சொல்லப்படுற ஆடி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் எந்த டேட்டில் வருது, அதுக்கு எப்படி சாமி கும்பிடணும், அதோட சிறப்புகள் என்னங்கிறத இந்த ஷார்ட்ஸில் பார்க்கலாம். வெயில் காலம் முடிஞ்சு மழைக்காலம் ஆரம்பித்து எல்லா நீர்நிலைகள்லையும் நீர் நல்லா பெருகி வருவத வரும்னால தான் ஆடிப்பெருக்கு அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து காவேரி தாய்க்கு நன்றி சொல்வதற்கான விழா. காவேரி தாய்க்கு மட்டும் கிடையாது, இருக்கிற எல்லா நீர்நிலைகளுக்கும் நன்றி சொல்வதற்கான ஒரு முக்கியமான நாள் இந்த ஆடிப்பெருக்கு. இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி வருது, ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு. இதுக்கு நல்ல நேரம் வந்து சாமி கும்பிட்றதுக்கு காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும். தாலி கயிறு சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் பண்ணிக்கலாம். எல்லாருமே தாலி கயிறு மாற்றணுமானா அப்படி கிடையாதுங்க. தாலி கயிறு மாற்றணும், கொஞ்சம் பழசாயிருச்சு ஆல்ரெடின்னு நினைக்கிறவங்க மாற்றலாம். முதல்லலாம் இந்த ஆடிப்பெருக்கன்னைக்கு ஆல்ரெடி வீட்டில் தயார் பண்ணி வச்ச இந்த முளைப்பாரி எல்லாம் கொண்டு போய் தண்ணியில் விடுவாங்களாம். அப்புறம் சாமிக்கு ஒரு நாலஞ்சு வகையான உணவு படைப்பாங்களாம். அதாவது எலுமிச்சை புளி சாதம், தயிர் சாதம், பொங்கல், அந்த மாதிரியெல்லாம் நாலஞ்சு வகையான சாப்பாடு சாமிக்கு வச்சு அங்கேயே தாலி வச்சு கும்பிட்டு தாலி மாற்றிக்குவாங்களாம். இப்போவும் சில இடத்து இடத்துல அந்த வழக்கம் இருக்குது. நேரம் இருக்கிறவங்க ஆற்றங்கரைக்கு போய் சாமி கும்பிடலாம். நேரம் இல்லாதவங்க ஒரு நல்ல சொம்பில் தண்ணி சுத்தம் செய்து தண்ணி ஃபுல்லாக நிரப்பி அதுக்கு பொட்டு எல்லாம் வச்சு அதில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அதில் பூ போட்டு மஞ்சளெல்லாம் போட்டு அதை சாமி முன்னாடி வைக்கலாம். அதுவே நம்ம நீர்நிலையாக நினச்சிட்டு சாமி கும்பிடலாம். சாமி படமெல்லாம் பூ வச்சு அலங்காரம் பண்ணி பழங்களெல்லாம் வச்சு சாமிக்கு காப்பரிசி வைப்பாங்க. வெல்லம் மற்றும் பச்சரிசி சேர்ந்த கலவை தான் காப்பரிசி. இது வச்சு சாமி கும்பிடலாம் அந்த நாளைக்கு. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த நாள் தொடங்குறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி கார் வாங்கணும், பைக் வாங்கணும், அந்த மாதிரியும் செய்யலாம். நியூ அட்மிஷன்ஸ், புது ட்ரைனிங் ஆரம்பிக்கிறது, அதெல்லாம் இப்போ செய்யலாம். நகை வாங்கணும்னு திட்டம் இருக்கிறவங்க நகை வாங்கலாம். குறைந்தது உப்பு மஞ்சளாவது வாங்கி சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்றது ரொம்ப நல்லது. மற்ற பொருளெல்லாம் வாங்குகிறோமோ இல்லையோ, மஞ்சள் மற்றும் உப்பு வாங்கி சாமிக்கிட்ட வச்சு சாமி கும்பிட்டு அதை வந்து வீட்டு தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். ஆடி பதினெட்டுன்னு கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. Thank you.